V motors நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது மாருதி ஓம்னி 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் மகிழ்வண்ணநாதபுரத்தில் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸு ரொம்ப கம்மியான ப்ரைஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட இன்ஜின் சவுண்டை பாருங்கள், பாடி அவுட்லைன் எல்லாமே பாருங்கள். எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள், பியூர் ஓன் போர்டாக இருக்குது. டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்பிஜி, பெட்ரோல், எல்பிஜி ரெண்டுலேயுமே ரன் ஆகிட்டு இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாமே கம்பெனி போட்ட மாதிரி நீட்டாக வச்சுருக்காங்க. பிளாட்ஃபார்ம் இருக்குது, ஸ்டெப்னி எல்லாமே நல்லா இருக்குது. ஸ்டெப்னி எல்லாமே இருக்குது வண்டியில். Maruti Omni second owner condition, company LPG tank என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 1,45,000 மட்டும்தான். இந்த 1,45,000 ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வெஹிக்கிள் பார்க்க வேண்டிய Location Tenkasi மாவட்டம் மகிழ்வண்ணநாதபுரம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.